டிகேடியூசியின் யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது.
வணக்கம். இப்பதான் களை எடுத்துட்டு சாப்பிட்றோம். நிறைய பேர் நினைப்பாங்க, என்னப்பா இவனுக்கு இந்த தேவையில்லாத வேலை, என் கூட வேலை பார்த்தவங்களாம் நினைப்பாங்க. என்ன நினைப்பாங்க அப்படின்னா, ஏசி ரூமு, லேப்டாப்பு, ரிப்போர்ட்டிங் பண்றதுக்கு ஒரு அறுபது எழுபது பேர், இப்போ அழகா மேனேஜர் வேலையை பார்த்துட்டு போக வேண்டியது, நல்ல சம்பளம், எதுக்கு இந்த வெயில்ல வந்து இப்படி களை எடுத்துட்டு இந்த செகதிக்குள்ள அப்படின்னு என் கூட வேலை பார்த்தவர்கள், எனக்கு கீழே வேலை பார்த்தவங்களாம் நினைப்பாங்க. ஆனாலும் எனக்கு தோணுச்சு, ஒரு பதிமூணு வருடங்கள் ஒரே இடத்துல வேலை பார்த்துட்டோம், அதே வேலை தான், நம்ம அந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டோம். கோட்டு போட்டு ஏசி ரூம்ல லேப்டாப் வச்சு இப்படி அந்த வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்து முடிச்சுட்டோம். இதே வாழ்க்கையை சாகிற வரை வாழணுமா அப்படின்னு தோணுச்சு. சாகிறதுக்குள்ள வேற விதமான வேற விதமான வாழ்க்கைகளை வாழ்ந்துடணும் அப்படின்னு. அதனாலதான் நான் தைரியமா ரிசைன் பண்ணிட்டு வந்தேன். என்ன ஒண்ணு அப்படின்னா, அங்க இருக்கிறப்ப பொருளாதாரம் நிறைய ஈட்ட முடிஞ்சது, இப்ப ஈட்ட முடியல. ஆனா ஒரு மகிழ்ச்சி, ஒரு எப்படி பாருங்க, பச்சை பசேரென்று புல்வெளிகளை பார்த்துக்கிட்டே சாப்பிடக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒரு பதிமூணு வருஷமா எனக்கு இல்லை. ஏன்னா எங்க அப்பா வந்து என்னை வரவிடலை, உன்னை இதுக்கு தான் படிக்க வச்சனா, இதுக்கு தான் கஷ்டப்பட்டு உன்னைய காலேஜ்ல போய் படிக்க வச்சேன் அப்படின்ட்டு அவருடைய கஷ்டங்களை சொல்லி நீ விட்டு வரவே கூடாது அப்படின்ட்டாரு. அதனால அவருடைய பேச்சை கேட்டுட்டு நம்ம பதிமூணு வருஷங்கள் பயணிக்க வேண்டியதாயிடுச்சு. ஆனா இப்ப ஆஹ் அவர் எங்க அப்பா வந்து இறைவனடி சேர்ந்துட்டாரு. அதுக்கப்புறம் சரி நம்மளே வாழ்ந்த வாழ்க்கையை வாழுவோம் அப்படின்ட்டு எங்க அப்பா இறந்ததற்கு பிறகுதான் என்னால இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கைக்கே வாழ முடிஞ்சது. ஏன்னா நிறைய விவசாயிகள் நினைக்கிறது என்னன்னா, விவசாயத்துல ஒண்ணுமே இல்லை, அது அப்பா அம்மாவுக்கு தெரியும். அதனால அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பிள்ளைய படிச்சு பெருசாக்கி ஆளாக்கி அனுப்பிச்சிடணும் அப்படின்னு. அதுதான் உண்மை, அதையே செய்யுங்க. விவசாய பிள்ளைகள் எல்லாம் ஒரு பெரிய கம்பெனில போய் நல்லா வேலை பாருங்க. நான் யாரையுமே விவசாயம் பார்க்க வாங்கன்னு சொல்லல, ஆனாலும் சாகிற வரை அந்த வேலையவே பார்த்துடாதீங்க. ஏன்னா வாழ்க்கை வந்து ஒரு வட்டத்துக்குள்ள முடிஞ்ச மாதிரி ஆயிடும். ஒரு பதினஞ்சு வருஷம் வேலை பாருங்க, நல்லா சம்பாதிங்க, பிறகு ஒரு இயற்கை விவசாயத்துக்கு வாங்க, ஒரு இயற்கை வேளாண் பண்ண வைங்க. அதன் மூலமாக பணத்தை ஈட்ட நீங்க பழகிக்கிறலாம். ஒரு குண்டு சட்டிக்குள்ளேயே சாகிற வரை வாழ்ந்தீங்கன்னா பணம் ஈட்ட முடியும். இப்ப சென்னையில நீங்க ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்கினாலும் இங்க ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் உங்களால என்ன சேமிக்க முடியுது இல்லையா? அப்போ வாழ்க்கைன்றது இன்னொரு வாழ்வு இருக்கு அப்படின்றதுக்காக வாழ்ந்து பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் வந்திருக்கேன். இது எல்லாருமே முடிவெடுத்து தைரியமா இதை பண்ணுவாங்களான்னா முடியாது. ஏன்னா ஒருத்தவங்க ஒரு வாழ்க்கைக்குள்ள போய் அந்த வாழ்க்கைக்குள்ள பழகிடுவாங்க. அதை விட்டு இப்படி வெயில் அடிக்கக்கூடிய விவசாயம் பண்ணக்கூடிய வேலைக்குள்ள வருவாங்களான்னா நான் விருப்பப்பட்டு வந்தேன். ஏன்னா இந்த அருமையான காற்றை நம்ம ரசிக்க முடியுது. காலையில எந்திரிச்சா கான்கால் இல்ல, டார்கெட் இல்ல, ப்ரெஷர் இல்ல. அதனால வருமானம் கம்மியானா கூட பரவாயில்ல, நிம்மதியா வாழ்ந்து விட்டு சாவோம். நம்மளுடைய தாரக மந்திரம் தெரியும் இல்லையா, ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன் அப்படின்ற ஒரு தாரக மந்திரத்திற்கு ஏற்றவாறு நம்முடைய வாழ்க்கையை இனிமே அமைச்சுக்கிறணும் அப்படின்றதுக்காக எதிர்காலத்துல ஒரு ஆரோக்கியமான மனிதனா வாழ்ந்து விட்டு சாவோம் அப்படின்றதுக்காகத்தான் இந்த வாழ்க்கைக்குள்ள வந்தேன். ஆஹ் இதுதான் என்னுடைய வேலையை ரிசைன் பண்ணிட்டு இந்த வாழ்க்கைக்குள்ள வந்ததுக்கான ஒரு முக்கிய காரணம். நன்றி. உங்கள் இயற்கையாளன் தவம். அடுத்த காணொலியில் சந்திப்போம்.